ஒரு சூப்பரான பாசிட்டிவான ஒரு ஃபங்க்ஷன் நினைக்கிறேன் இது. ஸோ கங்க்ராச்சுலேஷன்ஸ் ஒன்ஸ் அகேன் உங்களோட மூவி இன்ட்ரோக்காக. முதல் படம் ஹீரோவா காந்தி கண்ணாடி அப்படிங்கிற படம் நம்ம பாலாவோடது கூடிய சீக்கிரம் ரிலீஸ் ஆக போகுது. ஸோ இவ்வளோ நாளாக வந்து எல்லா வீட்டில் ஒரு பையனாக பார்த்தாங்க, இனிமேல் தேட்டரில் FDFS பார்க்கக்கூடிய ஒரு ஹீரோவாக நாங்கள் பார்க்க போகிறோம். So few words please.
Thank you. எல்லாருக்கும் வணக்கம். ஆக்சுவலாக இந்த மாதிரி பாசிட்டிவான வார்த்தைகள்லாம் ஓ வாய்த்துலேருந்து என்கிட்ட கேட்குறது ரொம்ப எனக்கு புதுசாக இருக்குது. ஆக்சுவலாக
எல்லாம் குருஜியோட ஆசீர்வாதம் தான்.
சூப்பர்க்கா, சூப்பர். ஆக்சுவலாக இந்த ஃபங்க்ஷன் ஒரு அவார்டு தராங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நான் வந்தேன். வந்து பார்க்கும்போது ஒரு நிறைய புக் வெளியீடு இப்படி ஒரு சிறப்பான விஷயங்கள்லாம் நடந்துட்டு இருக்கு. இந்த சிறப்பான விஷயங்கள் நடக்கிற இடத்துல வந்து எனக்கு ஒரு அவார்டு கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி sir. Thank you so much sir. Thanks a lot. ரொம்ப ரொம்ப நன்றி. உங்களுக்கு பிறந்தநாள்னு சொன்னாங்க sir. Happy birthday sir. Happy birthday sir. Thank you sir. இந்த விருதுக்கு நான் தகுதியானவனான்னு தெரியல, பட் இருந்தாலும் நீங்கள் கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சார். Thank you. இங்கே வந்திருக்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you, thank you so much. Thank you. நீங்கள் எல்லாம் வந்தால thank you so much.
நல்லபடியாக வரணும் நீங்கள்.
ஆக்சுவலாக நல்லா இருக்கும் டிப்ரெஸ் ஆவாங்க, நல்லா இருந்ததுக்கப்புறம் நம்ம நல்லா இருக்குமா நினச்சி டிப்ரெஸ் ஆவாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு அற்புதமா.
அப்படி அந்த மாதிரி ஒரு multi personality cum split personality நாங்கள் ரெண்டு பேரும். Please guide us. Okay, thank you.
Thank you sir. Thank you, thank you மணியக்கா.
Congratulations once again Bala.
ரொம்ப ரொம்ப நன்றிக்கா. ஆக்சுவலாக அக்காவுக்கு ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுக்கலாம். ஏன்னா அக்கா வேற லெவலுக்கா நீங்கள். உங்களை கூட்டு போய் ட்ரெயினே நிப்பாட்டினா போல அந்த அளவுக்கு ஒரு பச்சை கலர் கொடி காட்டுறீங்க எல்லாருக்கும். ஸோ ரொம்ப நன்றிக்கா. தேங்க்யூக்கா, தேங்க்யூக்கா.
Thank you, thank you so much Bala.
எல்லாருக்கும் நன்றி.
ஒரு பெரிய கைதட்டல் கொடுத்துடலாம் பாலாக்காக once again.
Thank you, thank you, love you.
அறிவை ஆன்மீகத்தோடு இணைத்த பூமி நமது இந்திய பூமி. நீங்க அறிவை ஆன்மீகம் இல்லாத அறிவு ஆபத்தானது இல்லையா? பெரிய அணு ஆயுதங்களை உருவாக்கிடும். ஆன்மீகம் இல்லாத அறிவு எத்தகைய தூரம் ஆபத்தானதோ அப்படி அறிவு இல்லாத ஆன்மீகமும் முட்டாள்தனமாக மாறிடும். அப்படி குருமார்கள் நமக்கு எதைப்பா கற்றுத்தர்றாங்கன்னு கேட்டாங்க. குருமார்கள் நமக்கு எதை போதிக்கிறார்கள்? நாங்க ஒரு கோவிலுக்கு சென்றால் நமக்கு ஆறுதல் கிடைக்கிறது. குருமார்களை பற்றி கொண்டால் நம் வாழ்க்கையில் மாறுதல்கள் கிடைக்கிறது. அதற்காக இந்த குருமார்களினுடைய வார்த்தைகளை பின்பற்ற வேண்டாங்க. ஒரு கோயிலுக்கு போனா தண்ணீர் தீர்த்தமாகுதா? சாம்பல் விபூதி ஆகுதா? எலுமிச்சை கனி ஆகுதா? சாதம் பிரசாதம் ஆகுதா? ஆனா கோயிலுக்கு போனா சார் எந்த மாற்றமும் இல்லாம அப்படியே போயிட்டு அப்படியே வர்றது யாருன்னு பார்த்தா நம்ம மட்டும்தான் இருப்பான். கரெக்டா? பாத்ரூம்க்கு எவ்வளவு அழுக்கா வேணாலும் போகலாம், ஆனா திரும்பி வரும்போது சுத்தமா வரணும்ல. திரும்பி வரும்போது அதே அழுக்கோடையே வந்தானா மாறலன்னு அர்த்தம். திரும்பி அதே அழுக்கோடே வந்தானா குளிக்கலன்னு அர்த்தம். கோயிலுக்கு போகும்போது எப்படிப்பா போகணும்னா, சாமி என்கிட்ட இருக்கக்கூடிய அழுக்கை நான் ஒத்துக்கொண்டு அந்த ஆலயத்துக்குள் போகும்போதே நான் அசுத்தமாக இருக்கேன், என்னை நான் தூய்மைப்படுத்தி கொள்ள வேண்டும்ன்ற எண்ணத்தோடு எவன் ஒருவன் ஆலயத்திற்கு செல்கிறானோ அவன் மனம் சுத்தமாகி வெளியே வருகிறான். ஆனால் அந்த மாறுதல் நம்மிடம் ஏற்படுவதே இல்லையே. குருமார்களை பற்றி கொள்ளும் போது மட்டும்தான் நாம் சுத்தம் அடைகிறோம். இப்ப என்ன தெரியுமா ஆகுது, இவன் கோயிலுக்கு போயிட்டு சார் இவனும் அழுக்காக்கி கோயிலையும் அழுக்காக்கிட்டு வந்துடுறான். கரெக்டா?
ஒருத்தர் கோயில்ல இப்ப நம்ம என்ன ஆயிடுதுன்னா, ஜென்ரலா ஆன்மீகத்துல இந்த புரிதல் இல்லாத போது, குருமார்களின் வழிகாட்டுதலை பின்பற்றாத போது ரிச்சுவல்ஸ் ரொம்ப பிடிச்சுக்கிறோம், சடங்குகளை பிடித்துக்கிறோமா. சிவவாக்கியர் என்ற சித்தர் கேட்பாரு, ஓடி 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 உட்கலந்த சோதியை நாடி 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 நாட்களும் கழிந்து போய் வாடி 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 வாழ்ந்து போன மாதர்கள் கோடி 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 எண்ணிறைந்த கோடியேன்னர். எண்ணிறைந்த கோடிங்க, என்னிலே இருந்த ஒன்றை யான் அறிந்ததில்லையே, என்னிலே இருந்த ஒன்றை யான் அறிந்து கொண்டனின், என்னிலே இருந்த ஒன்றை யாவர் காண வல்லிரோ, என்னிலே இருந்திருந்து யான் உணர்ந்து கொண்டனே. அஞ்செழுத்திலே பிறந்து அஞ்செழுத்திலே வளர்ந்து அஞ்செழுத்தை ஓதுகின்ற பஞ்சபூத பாவிகால் அஞ்செழுத்தில் ஓரெழுத்து அறிந்து கூற வல்லிரில் அஞ்சல் அஞ்சல் என்று நாதன் அம்பலத்தில் ஆடுமெனர். ஓரெழுத்து அறிந்து கூற தெரியாம தானே இந்த நாட்கள் எல்லாம் கழிச்சுட்டே இருக்கும். சார், இவன் கோயிலுக்கு போய் அழுக்காவே போய் கோயில் அழுக்காக்கிட்டு வந்துடுறான் சார். ஒரு கோயில்ல சுண்டல் கொடுத்தாங்க, நாங்கள் மேடைகள் அடிக்கடி சொல்லுவோம், சுண்டல் கொடுத்துருக்காங்க. சுண்டலை ஒருத்தன் சாப்பிட்டான், கையை மோந்து பார்த்தான், ஸ்மெல் அடிச்சிச்சு. என்ன பண்ணுவாங்க உடனே என்ன பண்ணான்னா, பக்கத்துல இருக்கிற கோயில் பிரகாரத்துல தேய்ச்சான். பின்னாடி இருந்து ஒருத்தன் அதை பார்த்துட்டான். இவன் தேய்ச்சானா, பின்னாடி இருந்து ஒருத்தன் பார்த்தானா, இவன் அதை மேட்ச் பண்ணணும்ல, உடனே அதை தொட்டு தொட்டு கும்பிட்டான். எங்க சுண்டலை தேய்ச்ச இடத்த தொட்டு தொட்டு கும்பிட்டான். பின்னாடி இருந்தவன் பார்த்தான், இங்க பெரிய சாமி இருக்கு போல, அதனாலதான் இவர் தொட்டு தொட்டு கும்புறாரு போல. இப்ப இவர் இந்த பக்கம் போனானா, அடுத்து வந்து அவர் அதே இடத்த தொட்டு தொட்டு கும்பிட்டான். திரும்ப போனாரா அதே இடத்த இன்னொருத்தன். கிட்டத்தட்ட சார் இவர் இந்த பிரகாரம் சுத்திட்டு வராரு, ஒரு 20 பேர் நிக்கிறாங்க இங்க. சாதா சாமி 15 ரூபா டிக்கெட், சுண்டல் சாமி 35 ரூபா டிக்கெட்டுன்னு டிக்கெட் போட்டு இங்க ஒரு 15 பேர் நின்றுட்டு இருக்காங்க. அதனாலதான் சிவவாக்கியர் கேட்டாரு, கோவிலாவது ஏதடா குளங்களாவது ஏதடா, கோவிலும் குளங்களும் கும்பிடும் குலாமரே, கோவிலும் மனத்துளே குளங்களும் மனத்துளே ஆவதும் அழிவதும் இல்லை இல்லை இல்லையேன்னர். இந்த புரிதலை குருமார்களினுடைய வார்த்தைகளை பிடித்து கொள்ளும் போதுதானே நமக்கு இந்த ஆன்மீகம் புலப்படுகிறது. என்ன சார், ஐயா தான் அடிக்கடி இந்த ஜோக்கை சொல்லுவார். பழனிக்கு ஒருத்தர் ஸ்லீப்பர் பஸ்ல போயிருக்கான். ஸ்லீப்பர் பஸ்ல நல்லா தூங்கக்கூடிய ஸ்லீப்பர் பஸ்ல போயிருக்கான். போன இடத்துல நடந்துகிட்டே இருந்திருக்கான் பஸ்ல, இங்கேயும் அங்கேயும் இங்கேயும் அங்கேயும் நடந்துகிட்டே இருந்தான். காலையில வந்து பஸ் பழனியில நின்னுச்சு. நம்ம ஆள் இறங்குனான். இறங்கி பஸ்ஸை தொட்டு கும்பிட்டுருக்கான், தொட்டு கும்பிட்டுருக்கான். இவன் கேட்டிருக்காங்க, என்னையா பண்ற, பஸ்ஸை எதுக்கா தொட்டு கும்பிடுறாரு? இவர் சொன்னார், இல்ல நான் ஒரு வேண்டுதல் வச்சிருந்தேன், அந்த வேண்டுதல் நிறைவேறிடுச்சுன்னா பழனிக்கு நடந்து வரேன்னு வேண்டிக்கிட்டேன்.
இப்போ அந்த வேண்டுதல் நிறைவேறிடுச்சு. ஸ்லீப்பர் பஸ்லேயும் போன மாதிரி ஆயிடுச்சு, நடந்து வந்த மாதிரி ஆச்சுன்னா. இப்போ நம்ம தமிழ் தாங்க கற்றுக் கொடுத்தது. யார் இறைவன்னு கேட்டாங்க. கண்ணதாசனையா எழுதியிருப்பார், யார் இறைவன், ஆன்மீகத்தை எப்படி புரிந்து கொள்ளணும்னு கண்ணதாசனையா எழுதியிருப்பாரு. பூஜ்ஜியத்துக்குள்ளே ராஜ்யத்தை ஆண்டு கொண்டு புரியாமல் இருப்பான் ஒருவன், அதை புரிந்து கொண்டால் அவன்தான் இறைவன். தென்னையில நீருக்குள்ளே தேக்கி வைக்கும் ஓட்டுக்குள்ளே தேங்காயை போல் இருப்பான் ஒருவன், அதை தெரிந்து கொண்டால் அவன்தான் இறைவன். வானவெளி பட்டினத்தில் வட்டமதி சக்கிரத்தில் ஞானரதம் ஓட்டி வரும் ஒருவன், அதை நாடி சென்றால் அவன்தான் இறைவன். முற்றும் கசந்ததென்று பற்றறுத்து வந்தவர்க்கு சுற்றமென நின்றிருப்பான் ஒருவன், அதை தொடர்ந்து சென்றால் அவன்தான் இறைவன். பஞ்சுபடும் பாடுபடும் நெஞ்சுபடும் பாடறிந்து அஞ்சுதலை நீக்கி வைப்பான் ஒருவன், அவன் ஆறுதலை தந்துவிடும் இறைவன். கல்லுக்குள்ளே தேரை வைத்து கருவுக்குள்ளே பிள்ளை வைத்து உள்ளிருந்து ஊட்டி வைப்பான் ஒருவன், அதை உண்டு கழித்தவர்க்கு அவன்தான் இறைவன். நீருக்குள்ளே குளிர்ச்சி வைத்து நெருப்புக்குள்ளே சூடு வைத்து வாழைக்கும் கன்று வைத்தான் ஒருவன், அந்த ஏழையின் பேர் இவ்வுலகில் இறைவன். சின்னஞ்சிறு சக்கிரத்தில் ஜீவன்களை சுற்ற வைத்து தன்னை மறந்தே அமர்ந்திருப்பான் ஒருவன், அவன் தடம் தெரிந்தால் அவன்தான் இறைவன். தான் பெரிய வீரன் என்று, தான் பெரிய வீரன் என்று தலை நிமிர்ந்து வாழ்ந்தவரை நாள் குறித்து அழைத்துச் செல்வான் ஒருவன், இந்த நாடகத்தை ஆட்டி வைக்கும் இறைவன் கண்ணதாசன் ஐயா அந்த கவிதையை முடிச்சிருப்பார்.
அப்போ அவங்க சொன்னா ரஷ்யன் மக்கள் இருக்கு, அப்போ ரஷ்யன் மக்கள் தமிழ் தெரியாத பரவாயில்ல, I speak in English. So I thought I'll get away with that. So actually because lot of ஹிந்திக்காரன், தமிழ்காரன், வெள்ளக்காரன் இல்லை, ரஷ்யன்காரன் இருக்கு. அப்போ let me speak in English, will be a little bit more simple. I thought I'd just share a few things. Beautiful presentations, அழகான தத்துவம் கேட்குது, ஜாடி மல்லி மாதிரி தான் ஃபீல் பண்ணுங்க. இந்த வாசனை, it's very beautiful, the philosophy. I mean, that's why I'm here in India, from studying in Jiddu Krishnamurti school. That's what pulled me. It's the call of the soul, no, for an inner discovery. வேற என்ன இருக்கு லைஃப்ல, அது ஏதோ அதை புரிஞ்சுக்கணும் இந்த வாழ்க்கை விஷயம். But I think a precursor to any inner discovery, to any yoga, to any Veda, to any mantram, first there is the concept that they have in the Upanishad, which is called Annamaya Kosh, the sheaths of existence. So we have Annamaya Kosh, which is the food sheath. And from the food sheath comes the Pranamaya Kosh, energy. Then comes Manamaya Kosh. Sir தான் இப்பதான் language பற்றி பேசல. You told how beautiful, important language is. Where does language emerge from? Emerges from Manamaya Kosh. Now, இப்போ ஒரு சின்ன கேள்வி, கொஞ்சம் யோசிக்கோங்க. What did you eat for breakfast? What did you eat for lunch?
Where does the food come from? Where does the food we eat come from? Annamaya Kosh is the Bhumidev. In Europe, they call her Gaia. In South America, they worship her as Pachamama. In India, many names. One is Bhumidev. But the soil itself is a divinity. You see, the talk about love is very touching and beautiful. But I think that love is inherent in the very essence of what is life, you know, creativity, human beings, anything living, their love is there, otherwise it won't grow. But we become very unaware of that essence of what we are. And I think through rediscovering our relationship with Bhumidev and Namba Unavu, where does it come from, the food that we eat? You know, because the world is in crisis. The crisis is now food and water. There's no doubt. That's where the next wars are going to be situated, food and water. And to recognize that this culture that there is in India, I mean, as an example to the world, Sri Aurobindo said that India is a world teacher, the spiritual teacher of the world. So to recognize that really, you know, the beauty of the cultures we see in India, like this amazing tapestry, they all come because people had a relationship with where their food comes from. And they had Annamaya Kosh. And then they had Pranamaya Kosh, Manamaya Kosh, and language, which is the vehicle of culture. But Ipo, we don't have any idea of where our food comes from. So we are lost this relationship with Bhumidev. That awareness for that deeper things can only come through the blessing of our mother, which is the Thai number Bhumida. So that's what we're trying to do at Solitude. It's in our farm. It's just try to show people the culture is extraordinary. You know, I'm in awe of the culture in Tamil Nadu, Bharatnatyam, Carnatic music, like Mahesh's wonderful father, and you know, and so many, the temples in Madurai, they don't know to build those temples anymore. All the handicraft, even Nadi Jadagam, I went to that Vaiteswaram Koil, they told me your father's name, your mother's name, நம்பிக்க முடியாது. கடவுளே, இது எப்படி இது? அது என்ன எங்க அக்கா பட்டி தான் எல்லாம் கரெக்டாக சொன்னாங்க. So the culture is like a deep, like a banyan tree. So beautiful when even I can't understand half your words, but it touches me. You know, எங்க தமிழ் சும்மா ஒரு அளவு இருக்கு. But it's very beautiful, you know, the essence. I met a very simple man at my son's football training. Humble guy, simple, big, you know, Sami, the Vibhuti. And I say, oh, நீங்க சாமி கும்பிடுங்களா? ஆமா. Every being must be happy. Everything. I said, oh, what about this? Everything, from the earthworm to the human being. That's the essence of what I found in Tamil Nadu. But if we forget where our food comes from, even that's not possible to manifest.
மிக்க நன்றி.
பார்த்து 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 ஸ்பீட் பிரேக்கு, எதிரில் ஆள் வரான், சைக்கிள் வருதுன்னு இப்படி தானே குரல் கொடுப்ப, அப்போ என் கை எவ்வளோ நடுங்கி இருக்குன்றதை கொஞ்சம் யோசிச்சு பாருன்னு என்ன எப்படி திருத்தலாம் பாருங்க. இந்த மாதிரி முறைதான் நீயும் நானும் என்ற அன்பை துறந்து விட்டு நீயா நானா என்று அதிகாரத்துக்கு தாவுகிற வாழ்க்கையாகத்தான் இன்றைக்கு தனி மனிதனுடைய வாழ்க்கையும் குடும்ப வாழ்க்கையும் உலக வாழ்க்கையும் போய் கொண்டிருக்கிறது. இது எல்லாத்த விட அன்புமயமாக்கலுடைய நோக்கம் என்ன தெரியுமா? அன்பு இல்லாத போது சுயநலம்தான் பெருகும், அன்புமயமாக்கப்படுகிற போதுதான் பொதுநலம் பெருகும். அப்பா நான் வேண்டுதல் கேட்டு அருள் புரிதல் வேண்டும், ஆறுகளுக்கெல்லாம் நான் அன்பு செயல் வேண்டும் என்ற அருட்பிரகாச வள்ளலாருடைய கோட்பாடு இந்த பூமியிலே நிலைபெற வேண்டும் என்றால் சிந்தித்து பார்க்க வேண்டும். அப்படிப்பட்ட அன்பு இருந்தால்தான் சமாதானம் அத்தனையும் சாத்தியமாகும். சுவாமிஜி சரியை கிரி யோகம் ஞானம் என்ற பாதையிலே பயணித்து தன்னுடைய சீடர்களை வைத்துக்கொண்டு இந்த பிரபஞ்சத்தில் அவரால் ஏதோ ஒரு பெரிய அற்புதம் நிகழப்போகிறது என்ற ஒரு எதிர்பார்ப்பு என்னுடைய உள்ளத்தில் உதயமானது. அது நிச்சயமாக அது நடக்கும், நிச்சயமாக நடக்கும். இந்திய பூமியில தான் சார் சாதுக்கள் நிறைந்திருக்கிற புண்ணிய பூமி, சித்தர்கள் நடமாடிய புண்ணிய கஷேத்திரம், ஞானிகள் நடமாடிய பூமி இந்த பூமி. இந்த மாதிரிலாம் எந்த நாட்டிலையும் இருந்ததாக வரலாறு கிடையாது. ஏன்னா எல்லா நாடுகளிலும் எண்ணெய் வளம் அதிகமாக இருக்கலாம், பாரத திருநாட்டில் மட்டும்தான் எண்ணெய் வளம் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான புண்ணிய பூமியிலே பிறந்திருக்கிறோம். அதனால்தான் என் பாட்டன் பாரதி பாடினான், எந்தையும் தாயும் மகிழ்ந்து குலாவி இருந்தது மின்னாடு, அதன் முந்தைய 1000 ஆண்டுகள் வாழ்ந்து முடிந்தது மின்னாடேன். சுவாமியினுடைய பெற்றோர்கள் இங்கே வந்திருக்கிறாங்க, தாயும் தந்தையும். பிள்ளையினுடைய ஞானத்தை பார்த்து பெருமைப்படுகிற ஒரு பெருமிதத்தை அவர் பெற்றுக் கொடுத்தார் பார்த்தீங்களா? அதனால்தான் ஈன்ற பொழுதில் பெரிது உவக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாயின்னு இன்னைக்கு நடக்கிறது 2000 வருஷத்துக்கு முந்தைய திருவள்ளுவர் எழுதி வச்சதாகவே நான் நினைக்கிறேன். அறிவு மட்டும் இல்லாத மனிதனுக்கு கல்வி அறிவு இருந்தால் காசு சம்பாதிக்கலாம், ஞானம் இருந்தால்தான் மற்றவர்களை வாழ வைக்கலாம். அப்படிப்பட்ட ஒரு பெரிய பொதுநல பார்வையிலே தன்னை அர்ப்பணித்து கொண்டிருக்கக்கூடிய தியாகசீலர் என்று சுவாமிகளை நம்ம சொல்லலாம். ஏன்னா அந்த பாதையில பயணிக்கிறதுக்கு அந்த அன்பு சமாதானம் என்ற ரெண்டு சொற்கள் எனக்கு என்னையே ஒரு உழுக்கு ஒலுக்கிட்டது. அது அகிம்சை என்கிற ஒன்றை கையில் எடுத்துக்கொண்டு அன்பையும் அகிம்சையும் கையில் எடுத்தவர் அண்ணல் காந்தியடிகள் இந்த நாட்டினுடைய விடுதலையை பெற்று தந்தார். இன்றைக்கு அன்பையும் சமாதானத்தையும் சுவாமிஜி கையில் எடுத்திருக்கிறார் என்றால் ஒரு ஆன்ம விடுதலை, ஒரு ஆன்மீக விடுதலை, மக்களுடைய அறியாமையிலிருந்து அவர்களை விடுவித்து, பண ஆசையிலிருந்து அவர்களை விடுவித்து, அவருடைய மனதை பூர்வீகமாக ஒரு புண்ணிய மனமாக மாற்றுகிற ஒரு வல்லமையை அவர் இந்த சமுதாயத்திற்கு தருவதை நோக்கமாக கொண்டிருக்கிறார் என்று நான் உள்ளார்ந்த நிலையிலே நினைத்து பார்த்து பெருமிதம் கொண்டு அவரை பல்லாண்டு பல்லாண்டு ஏன் 100 ஆண்டுகளுக்கு மேலே இன்றைய வாழ்த்துக்கள் பெறுவதை இந்த மகிழ்ச்சியோடு, இந்த நலத்தோடு, இந்த வளத்தோடு வாழ்ந்து தனக்கு மட்டுமல்ல இந்த சமுதாயத்திற்கு தன்னால் மிகப்பெரிய ஒரு சக்தியை உருவாக்கி தர வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தித்து கொண்டு அவருடைய பணிகள் ஓங்கி வளர எங்களாலான ஒரு கைங்கரியத்தையும் நாங்கள் செய்வதற்கு காத்திருக்கிறோம் என்ற ஒரு வார்த்தையையும் இந்த இடத்திலே சொல்லி, நாம் எப்பயும் மகிழ்ச்சியாக இருக்கணும். மகிழ்ச்சியாக இருந்தால் தான் ஒரு எதையுமே வெற்றியை நோக்கி பயணம் பண்ண முடியும். ஒரு மிகப்பெரிய கம்பெனி ஓனர், அந்த கம்பெனி ஓனரு பார்த்து ஒரு நிருபர் கேட்டார், நீங்கள் எப்பயுமே வெற்றி பெற்று கொண்டே இருப்பதனால தான் நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்கிறீங்கன்னார். நீங்கள் சொல்கிறது தப்பு, நான் மகிழ்ச்சியாக இருப்பதனால் தான் வெற்றி பெற்று கொண்டிருக்கிறேன்னு சொன்னார். இதுக்கு ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்குது. நாம் மகிழ்ச்சியாக இருந்தோம்னா தான் சார் எல்லாமே தெரியும். குற்றம் குறைகளையே பார்த்திருந்தால் நம்ம மனசும் குறைபட்டு போயிடும். குறைகளை தவிர்க்கணும், நிறைகளாக பார்க்கணும். குறைகள் என்பது மனிதனுக்கு இயல்பாகவே இருக்குது, எல்லா இடங்கள்லையும் இருக்குது. யாருக்கு குறை இல்லைங்க? இப்போ எனக்கு இருக்கு இல்லையா, உலகம் போல சுற்றுறேன், எனக்கு குறை இல்லையா? ஒரே ஒரு விஷயத்தை சொல்லி நான் நிறைவு செய்கிறேன். கொரோனா பீரியடு வந்ததில்லை, 2019 லிட்டில் இந்தியாவில் சிங்கப்பூரில் என்னுடைய தலைமையில் பிரம்மாண்டமான ஒட்டுமொத்த தமிழர்களும் கலந்து கொண்ட ஒரு பண்பாட்டு கலாச்சார விழாவில் பட்டிமன்றம் நடத்திட்டு நான் இங்கே வந்தேன். வந்த பிறகு இன்டர்நேஷ்னல் லெவலில் ஃப்ளைட்டெல்லாம் நிறுத்திவிட்டோம். யாருமே வரக்கூடாது போகக்கூடாதுன்ற நிலைமை வந்தபோது என்னை அங்கே விழாவுக்கு ஏற்பாடு செஞ்சிருந்த அருமைச்சந்திரன்ற நண்பர், நாகப்பட்டினத்துக்காரு, ஒரு கப்பல் தொழில் அதிபர். அவர் என்ன பண்ணார், அவர் ஊர்லேருந்து ஒருத்தரை சென்னையில் ஒரு ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகிட்டு நாங்கள்லாம் வர முடியாது, நீங்களாவது என் சார்பாக போய் பார்த்துட்டு பண்ணிட்டு வாங்கன்னார். சரின்னு சொல்லி நான் அந்த மாஸ்க்கை அந்த பாதுகாப்பெல்லாம் வச்சுக்கிட்டு நேராக ஒரு பழமுதிர்ச்சோலையில் பழங்கள்லாம் வாங்கி ஒரு பையனரை எடுத்துக்கிட்டு எந்த ரூம்லன்னு கேட்டிருந்தோம், 303வது ரூம்லன்னாரு. நேராக போனேன், கதவு திறந்தே இருந்தது. நல்ல வேளை டிஸ்டர்ப் பண்ணாமல் உள்ளே போகலான்னு சொல்லிட்டு பார்த்தா ஒரு ஆள் பெட்டில் படுத்திருந்தான். நேராக போன உடனே என்னை பார்த்துட்டு அந்த ஆள் பதறி அடித்து எழுந்தான். பதறாதரா, இந்த மாதிரி பதறி பதறி தான் டென்ஷன் ஆகி தான் உன் உடம்பை கெடுத்துக்கின்னு வந்து ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகிட்ட, அப்படியே படுன்னு. இல்லை சார், நான் வந்து எதையும் பேசாத, எல்லாம் எனக்கு தெரியும், அவர் சொல்லிட்டாரு, படு. இப்போ 2 நாள் ஆச்சே அப்படின்னு சொல்லி கொண்டு போன ஆப்பிளை கொண்டு போய் கழுவி தோல் சீவி 2 பீஸ் போட்டு அவனுக்கு சாப்பிட வச்சு 2 நாள் ஆச்சே அட்மிட் ஆகி மாத்திரை மருந்தெல்லாம் கொடுத்தாங்களே டாக்டரு, இப்போ ஹார்ட்டு பெயின் எப்படிக்குதுன்னு. ஹார்ட்டு பெயின் இருக்கிறவன் இசிஜி எடுக்க போய்க்கிறான் அப்படின்னார் அவர். அப்போ நான் கேட்டேன், அப்போனா நீ யாருன்னு. அவருக்கு கூட 2 நாளாக துணைக்கு நின்றுக்கிட்டே இருந்தனால இடுப்பு வலி தாங்கலை, பெட்டு காலியாக இருந்ததே நான் படுத்தேன்னா.
இது ஏன் முதல்ல சொல்லன்னு, நான் சொல்லலான்னு வரும்போது எல்லாம் தெரியும்னு சொன்னேன், இது தெரியுமா உனக்குன்னா. அதனால் அறியாமை என்பது ஒவ்வொரு மனிதனுக்குள்ளும் இருக்கக்கூடிய ஒன்று. அறிந்தும் அறியாமலும்ன்றது தான் சபரிமலைக்கு போகிற போதே நம்ம சொல்கிற வார்த்தை. அந்த அறியாமையை பெருசாக்காமல் அறிவை முன்னிறுத்தி, ஆன்மீகத்தை முன்னிறுத்தி உலகத்தையே வெல்ல வைக்கிற ஒரே சொல்லு அன்பு தான் சார். ஒருத்தருக்கு ஒருத்தர் அன்பாக இருந்தால் அந்த உறவு வலிமையாகும். அது எல்லாருக்குமே இருக்கும். மாதா பிதாவுக்கும் பிள்ளைகளுக்கும் குருவுக்கும் சீடர்களுக்குமாக அந்த அன்பு பெருக பெருக இந்த வையகமே அந்த அன்பை நோக்கி பயணப்படுகிற போது உலக சமாதானம் என்பது உதயமாக என்பதனால்தான் அன்பையும் சமாதானத்தையும் பெருமானார் கையில் எடுத்திருக்கிறார் என்றால் இது நாளொரு மேனியாக பொழுதொரு வண்ணமாக வளர்ந்து உலகளாவிய அளவிலே பெயர் புகழ் பெற வேண்டும் என்று எல்லாம் வல்ல எல்லா இறைவனை பிரார்த்தித்து கொண்டு 100 ஆண்டுகளுக்கு மேல் அவர் இருந்தும் பல்வேறு சாதனைகளை வருங்காலத்தில் புரிவார் என்ற பெருமித உணர்வோடு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.